வணக்கம் தலைமைகளே. ஆரம்பித்துவிட்ட இஸ்ரேல் ஈரான் போர், யார் வெற்றி பெறுவார், அவருடைய இராணுவ பலம் என்ன? கமெண்ட்ல ரெண்டு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அன்னைக்கு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, என்னங்க இப்போ ஸ்டேட்டஸ் அப்படின்னு. முதல்ல வந்து இந்த சண்டையில் யார் வெற்றி பெறுவார்? 100க்கு 100% சந்தேகமே வேண்டாம். இஸ்ரேல் வந்து நினைச்சாங்க, சரிக்கு சரியா நின்ட்டாங்க அப்படின்னா, இந்த ஈரான் மட்டும் இல்லை, ஈரான் கூட இருக்கிற சிரியா, இந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், அப்புறம் இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள், இஸ்லாமிக் ஜிஹாத் தீவிரவாதிகள், ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள், இவங்க எல்லாத்தையுமே வேரோடும் வேரடி மண்ணோடும் எடுத்துருவாங்க. அப்படி ஈரான்கிற ஒரு நாடு இருந்ததா, சிரியாங்கிற ஒரு நாடு இருந்துச்சான்னு சொல்லி இதெல்லாம் இல்லாத மாதிரி, புல் பூண்டு கூட இல்லாத மாதிரி அவங்களால இஸ்ரேல்னால எடுக்க முடியும். அதனால எந்த வித சந்தேகமும் வேண்டாம். சண்டைன்னு வந்தால் 100க்கு 100% இஸ்ரேல் தான் வெற்றி பெறும். நிறைய பேர் வந்து இங்கே செய்தி நிறுவனங்கள், யூடியூபர்ஸ்லாம் எதுவுமே தெரியாமல் என்னென்னமோ பேசுகிறாங்க. சரிக்கு சரி நின்று பார்த்தாங்கன்னா இந்த ஈரான் மற்றும் அதோட பயங்கரவாத கூட்டாளிகள் ஒருத்தனையுமே இல்லாமல் எடுத்து காமிச்சிருவாங்க இஸ்ரேல். அந்த அளவுக்கு வலிமையுள்ள நாடு இஸ்ரேல். இந்த சண்டையை வந்து வேணும் வேணும்னே தான் இஸ்ரேல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சண்டையை ஆரம்பிச்சதே இஸ்ரேல் தான். இதுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு இஸ்ரேலோட திட்டம் ஒன்று இருக்கு. அது வந்து இங்கே நிறைய மக்களுக்கு தெரியாது. அல் அக்ஸா மசூதி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஈரான்லேருந்து ஏகப்பட்ட மிசைல்ஸ் வந்துச்சு. அது எல்லாம் மேலே இந்த அல் அக்ஸா மசூதி மேலே தான் பறந்துட்டு இருந்துச்சு. இஸ்ரேல் அதெல்லாமே தடுத்துட்டாங்க, நேற்று தடுத்துட்டாங்க. இந்த அல் அக்ஸா மசூதிங்கிறது இந்த இஸ்லாமிய அரேபிய மக்களுக்கு மூணாவது புனித ஸ்தலம். அது இஸ்ரேலில் இருக்கு. நபிகள் நாயகம் வந்து அது முதல் மெக்கா மெதினா வந்து முதல் இரண்டாவது புனித தலம். அதுக்கடுத்து மூன்றாவது புனித தலம் உலகத்திலேயே இந்த அல் அக்ஸா மசூதி தான். நபிகள் நாயகம் வந்து ஒரு இரவு பயணமா இந்த அல் அக்ஸா மசூதி வந்துட்டு திரும்பி போவாங்க சொல்லி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, இஸ்லாமிய மக்களுக்கு, அரேபிய மக்களுக்கு. அவ்வளோ ஒரு புனிதமான மசூதி இந்த அல் அக்ஸா. இது வந்து அந்த மசூதிக்கு முன்னால் வந்து யூதர்களுடைய கோயில் அது. அதாவது தாவீது ராஜான்னு கோவில் அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் வந்து தாவீது ராஜா, சாலமோன் ராஜா கட்டிய கோயில் தான் அந்த இப்போ இருக்க அல் அக்ஸா மசூதி. கிட்டத்தட்ட நம்ம பாபர் மசூதியோட கதையை ஒட்டி வரும். உலகத்திலேயே இஸ்ரேல் மக்கள் தான் அதிக தடவை சண்டைக்கு போய் அதிக தடவை அவங்களுடைய தலைநகரம், அதாவது ஜெருசலேம் பிடிக்கப்பட்ட தலைநகரம் அவங்கள தான், அழிக்கப்பட்ட தலைநகரம் அவங்கள தான். ஏன்னா சுற்றி இந்த அரேபியர்கள் எதிரிகள் இருக்கனால எப்பவுமே அங்கே சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும், பிடிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போதான் அதெல்லாமே இருக்கு. அப்படி ஒற்று பிடிக்கப்பட்டப்ப அந்த யூதர்களுடைய கோயில், இந்த கிங் ராஜா தாவீது ராஜா கோயில் வந்து முற்ற தரை மட்டமாக அழிக்கப்பட்டது. அந்த தாவீது ராஜாவின் கோயிலில் வந்து ஒரே ஒரு சுவர் மட்டும் இன்னைக்கு அங்கே மிச்சம் இருக்கு. அது புலம்பலின் சுவர் அப்படிம்பாங்க. மற்ற அந்த இடத்துல வந்து அந்த அல் அக்ஸா மசூதி அதுக்கப்புறம் கட்டப்பட்டது. இன்று வரைக்கும் அல் அக்ஸா மசூதி தான் தொடருது.
நீங்கள் ஒவ்வொரு யூதர்ட்டையும் போய் உங்களுடைய லட்சியம் என்ன, உங்களுடைய ஆசை என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து எங்களுடைய அந்த தாவீது ராஜாவின் கோயில் திரும்ப அந்த இடத்துல கட்டப்படும் தான் ஒவ்வொரு யூதரும் சொல்லுவாங்க. அதே சமயத்தில் அரேபியர்கள் இஸ்லாமியர்கள் போய் கேட்டால் அல்லாஸ்கா மசூதி அங்கேயே அப்படியே இருக்கணும், அது எங்கள் கண்ட்ரோலுக்கு வரணும், நபிகள் நாயகம் கால் வைத்த இடம் அப்படிம்பாங்க. இது மிக சென்சிட்டிவ் பிரச்சனை. இது வந்து அந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் மிகப்பெரிய பிரச்சனையே இதுதான். அது இப்போ இருக்க மசூதி அவங்க வந்து அது திரும்ப எங்கள் கோயில் வேணுங்கிறாங்க, அவங்க வந்து அந்த மசூதி வந்து எங்களுக்கு வேணுங்கிறாங்க. இப்போ அது இஸ்ரேல் கண்ட்ரோலில் இருக்குது. இதோட பின்னால் என்ன திட்டம் அப்படி இருக்குன்னா, இந்த ஈரான் வந்து நேருக்கு நேர் தரைப்படை சண்டை போட முடியாது, வான்வெளியில் மட்டுமே சண்டை போட முடியும். வான்வெளியிலேருந்து ட்ரோன் இந்த மிசைல் மட்டும் தான் இஸ்ரேல் நோக்கி அனுப்ப முடியும். நேற்று வந்த அத்தனை மிசைலுமே பார்த்தீங்கன்னா அதில் அதிகமாக வந்து அந்த அலாஸ்கா வழியில் தான், அலாஸ்கா மேலே தான் சண்டை நடந்துட்டுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தா தெரியும். அதை வந்து நேற்று வந்து இஸ்ரேலுடைய மிசைல்ஸ் போய் தடுத்துட்டாங்க. ஆனால் இதை அப்படியே செஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க. இந்த சண்டை பரவுதுன்னு வைங்களேன், இப்போ வந்து ஈரானுக்கு ஆதரவாக இசபுல்லா ராக்கெட் விடுறாங்க, இந்த இஸ்லாமிக் ஜிஹாத் ராக்கெட் விடுறாங்க, ஈரான் சிரியா ராக்கெட்டை விடுறாங்க. ஏதாவது ஒரு ராக்கெட் வந்து தப்பி தவறி ஒரு மிசைல் வந்து இந்த அல்லாஸ்கா மசூதியை அழிச்சிட்டா மிகப்பெரிய பிரச்சனையாகும், சண்டையாகும் ஒன்று. ஆனால் அதை பயன்படுத்திக்கிட்டு அந்த இடத்துல வந்து திரும்ப அந்த யூத கோயில் கட்டலாங்கிறது தான் இஸ்ரேலோட ராஜதந்திரம். இந்த சண்டை ஆரம்பிச்சது அதுக்காக தான். அங்கே வந்து இஸ்ரேல் கோயில் கட்டுறதுக்கு எல்லா பிளான் ரெடி, கட்டடங்களே ரெடி அப்படிம்பாங்க. அதாவது ரெடிமேட் கட்டடமே ரெடியாக இருக்கும்பாங்க. அந்த இடம் அவங்களுக்கு திரும்ப வந்து அந்த மசூதி இல்லாமல் கிடச்சதுன்னா அந்த கட்டடத்தை கொண்டு தான் அங்கே நிறுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து திட்டத்தோடு இருக்காங்க. அந்த திட்டத்தின் விளைவு தான் இந்த இஸ்ரேல் வந்து திட்டமிட்டு ஆரம்பித்த போர். இது ஈரான் ஆரம்பிக்கல, இஸ்ரேல் தான் வேணும் வேணும் ஆரம்பிச்சாங்க. இது எப்படி நம்ம இஸ்ரேல் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, போன 1ஆம் தேதி வந்து சிரியாவில் டமஸ்கஸ் தான் உங்களோட தலைநகரம், தமஸ்கு அப்படிம்பாங்க பழைய பேர். அங்கே வந்து ஈரான் வந்து ஒரு இடத்த விலைக்கே வாங்கியிருக்காங்க சிரியாவில். அந்த இடத்தை விலைக்கு வாங்கி எம்பசி மற்றும் கன்சுலேட், அதாவது ஈரானுடைய தூதரகங்கள் செயல்படுது. முற்றாக ஈரானால் விலைக்கு வாங்கப்பட்ட பகுதி சிரியாவில் இருக்கு. அங்கே வந்து ஈரானுடைய தலைமை அதிகாரிகள்லாம் அங்கே தான் பணிபுரிவாங்க. அதில் வந்து இந்த இராணுவ அதிகாரி குத்ஸ் ஃபோர்ஸ் அப்படிம்பாங்க. அது வந்து இது என்ன குத்ஸ் ஃபோர்ஸ்னா, ஈரானுக்குள்ள இருக்கிற இராணுவம் வேற, ஈரானுக்கு வெளியே இந்த வெளிநாட்டு பிரச்சனைகளை பார்க்குற இராணுவம் ஒன்று இருக்கு, அதான் குத்ஸ் ஃபோர்ஸ் அப்படிம்பாங்க. இவங்களோட வேலை என்ன, வெளிநாட்டுலாம் ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லை. இவங்களோட வேலை என்ன அப்படின்னா, இந்த வெளிநாட்டில் இருக்க தீவிரவாதிகளை, ஈரானுக்கு ஆதரவாக இருக்க தீவிரவாதிகளுக்கு பணம் கொடுக்க வேண்டியது, ஆயுதம் கொடுக்க வேண்டியது, கொடுத்து வந்து இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட வைக்க வேண்டியது, இதுதான் அந்த குத்ஸ் ஃபோர்ஸோட வேலை. இதுக்கு தலைமையாக இருந்தவர், அவரோட பேர் வந்து முகமது ரிசா ஜஹீத் அப்படிம்பாங்க. இவர் தான் அதுக்கு சுப்ரீம் லீடர். இவர் வந்து அந்த கன்சுலேட்குள்ள உட்கார்ந்து இருந்திருக்கிறாரு 1ஆம் தேதி. அவரோட மொத்தம் 11 பேர் இருந்திருக்காங்க. அத்தனை பேருமே இராணுவ உயர் அதிகாரிகள். இவர் வந்து சுப்ரீம், இவருக்கு அடுத்தெல்லாம் இருந்தாங்க. அதுல வந்து 8 பேர் ஈரானிய இராணுவ உயர் அதிகாரிகள் இவரோட சேர்ந்து, 2 பேர் சிரியாவுடைய இராணுவ உயர் அதிகாரிகள், ஒருத்தர் வந்து லெபனானோட இராணுவ உயர் அதிகாரி, மொத்தம் 11 பேர் அங்கே இருந்திருக்கிறாங்க. சாயந்தரம் 5 மணிக்கு பட்டப்பகல் வெளிச்சத்துல இஸ்ரேல் இராணுவ போர் விமானங்கள் அங்கே உள்ள வந்து அது தரமட்டம் ஆகிற வரைக்கும், அதாவது விமானத்தை மேலே நிறுத்தி கம்ப்ளீட்டா மிசைல் விட்டுட்டே இருந்திருக்காங்க. தரமட்டம் கிரவுண்ட் ஜீரோ ஆகிற வரைக்கும் தரமட்டம் பண்ணிட்டாங்க. நின்று விளையாடுறது அதுதான். கம்ப்ளீட்டா மிசைலை விட்டு அது தரமட்டம் பண்ணிட்டு திரும்ப போயிட்டாங்க. அதுல இருந்து அந்த 11 பேருமே மரணம் அடைஞ்சாங்க. அதுல நம்பர் 1 இவர். ஏற்கனவே ஒருத்தர் வந்து அமெரிக்கா வந்து ட்ரோன்ல வந்து இந்த சுலைமானி அப்படின்னு ஒருத்தர் கொன்னாங்க நம்ம ட்ரம்ப்போட ஆட்சியில். எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போ ட்ரம்ப் கூட சொன்னார், சுலைமானியை பற்றி சொல்லும்போது ரொம்பலாம் புகழ, ரோட் சைட் பாம்பர் அப்படிம்பாங்க அப்படின்னு சொன்னார். அது தெருக்களில் போய் குண்டு வைக்கக்கூடிய ஆள், அவனை நான் கொன்னேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி தலைவர்கள் வந்து மிகப்பெரிய லாஸ் அது. அதே போல அதுக்கு இணையான தலைவர் தான் இப்போ கொல்லப்பட்டவர். இஸ்ரேல் வந்து போர் விமானத்தை நிறுத்தி நின்று விளையாண்டு 11 பேர்த்த கொன்னு காமிச்சு இந்த சண்டையை ஆரம்பிச்சு விட்டாங்க. இதுல என்ன ஒரு இதுனா எவ்வளோ பெரிய கேவலம் அரபு நாடுகளுக்குன்னா, இங்கிருந்து இவங்க போர் விமானம் சிரியாக்குள்ள ஊடுருவி இருக்கு. சிரியா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருக்கணும் ரேடாரை வச்சு. இல்லை அப்படின்னா குண்டு போடும்போதாவது அவங்க போர் விமானத்தை கொண்டு வந்திருக்கணும். அதுவும் இல்லைன்னா கூட அந்த போர் விமானம் திரும்பி போகும்போது இவங்க துரத்திட்டு போய் ஏதாவது பண்ணிருக்கணும். எதுவுமே இல்லை. அதே போல 3 நாட்டு அதிகாரிகளை இஸ்ரேல் போய் கொண்டிருக்காங்க. ஒன்று ஈரானுடைய 8 பேர், சிரியாவோட 2 பேர், லெபனானோட 1 பேர். தேர்ந்தெடுத்து வேணும் வேணும் கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஆரம்பிச்சு வச்சதே இவங்க தான். இது எதுவுமே தடுக்க முடியாம அப்போ 1ஆம் தேதி நடந்த பிரச்சனை இது. இப்போதான் சண்டை ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சின்ன பையன் சொல்லலாம் இஸ்ரேல். இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணா இஸ்ரேல் வந்து ஒரு சின்ன பையன் சுத்தி இருக்க இவங்களை போய் துரத்தி துரத்தி கொண்டுட்டு திரும்ப திரும்ப வந்துடுறான். இப்போ பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்தில் மட்டும் 34,000 பேர்த்த கொண்டுட்டாங்க. அது போக லெபனானுக்குள்ள போய் இன்னைக்கு வரைக்கும் 340 பேர்த்த கொண்டிருக்காங்க. அதில் 300 பேர் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள். அது போக சிரியாக்குள்ள போய் அடிக்கிறாங்க. அது போக சிரியாவில் இருக்க ஈரானுடைய தூதரகத்தை போய் அந்த கொடி பறக்கும் போதே அடிச்சு நின்று அடிச்சுட்டு திரும்பி வராங்க. ஒரு சின்ன நாடு இஸ்ரேலை கம்பேர் பண்ணால் லெபனான் மிகப்பெரிய நாடு, சிரியா அதை விட மிகப்பெரிய நாடு, அதை விட மிகப்பெரிய நாடு ஈரான். எதுவுக்குமே பயப்படாம பாலஸ்தீனத்தை அடிச்சு 34 பேர்த்த கொல்ற அதே சமயத்துல இந்த சுத்தி இருக்க நாடுகளை போய் துரத்தி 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 அடிச்சு திரும்பி வர்றாங்க. இதுல இந்த இஸ்லாமிய அரேபிய மக்களுக்கே ஒரு வெறுப்பு வந்துருச்சு இந்த அரேபிய தலைவர் மேல. என்னடா இத்தனை நாடு இருக்கீங்க, ஒரு சின்ன பையன் வந்து அடிக்கிறான் கொல்றான், நீங்களாம் வேடிக்கை பாட்டே இருக்கீங்க. அந்த மாதிரி வேணும்னே ஒரு சண்டை ஆரம்பிச்சு இன்னைக்கு ஈரானை வந்து சண்டைக்கு வர வச்சுக்கிறாங்க. அநேக மக்களுக்கு வந்து சரியான ஒரு புரிதல் இல்லை இந்த இஸ்ரேல் அரபு சண்டையை பத்தி.
இந்த இஸ்ரேலையும் அரபு நாடுகளையும் எல்லை, அதாவது பரப்பளவில் கம்பேர் பண்ணோம்னா, ஒரு மிகப்பெரிய கால்பந்தாட்ட மைதானம் எடுத்துக்கோங்க. அந்த மிகப்பெரிய கால்பந்தாட்ட மைதானம் முழுவதுமே அரபு நாடுகள்னு வச்சுக்கோங்க. அதில் ஓரமாக ஒரு தீப்பெட்டி வச்சா என்னவோ அதுதான் இஸ்ரேல். நிலப்பரப்பில் அவ்வளோ பெரிய வித்தியாசமாக இருக்குது. இந்த அரபு நாடுகளில் பாலஸ்தீனமும் அரபோட சேரும். கிட்டத்தட்ட 22 நாடுகள் இருப்பாங்க. அவங்களுடைய எல்லை பகுதிகள் வந்து அவங்களுடைய சுற்றுலா, அவங்களுடைய நிலப்பரப்பை வந்து ஒரு கால்பந்தாட்ட மைதானத்தில் அவங்க இருக்கிறாங்க. அதில் ஓரமாக ஒரு குட்டி தீப்பெட்டி வச்சா என்னவோ அதுதான் இஸ்ரேல். ஆனால் இவ்வளோ பெரிய நாடுகள் இருந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் இந்த குட்டி இடத்துல போய் வம்பிழுக்க வேண்டியது இவங்களோட வேலையாகவே இருக்கும். அதே போல் இங்கே ஒரு குழந்தை இஸ்ரேல் யூத குழந்தை பிறந்தா அங்கே பல நூறு குழந்தைகள் வந்து அரபு நாட்டில் பிறக்கும். சரி, இப்படி இவ்வளோ குட்டியாக இருந்தும் எப்படி இப்படி போய் சண்டை வீணாக வம்பு கிழுத்து போய் அடிக்கிறாங்க, இந்த குட்டி பையன் போய் அடிச்சுட்டு எப்படி பத்திரமா ஓடி வந்துடுறான் அப்படின்னா, இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். நாங்கள் வந்து ரொம்ப சின்ன மக்களாக இருக்கோம், இவங்க ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க, எங்களை அடித்து எங்களை ஒரு வேளை தோற்கடிக்கிற நிலைமைக்கு வந்தால் கடவுள் கீழே வந்து எங்களுக்காக சண்டை போடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும். கடவுள் வந்து சண்டை போடுறாரோ இல்லையோ, கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடுகள், குறிப்பாக இந்தியா முதல்ல, அதுவும் மோடிஜி ஆட்சியில் சொல்லவே வேண்டாம், India, America, England, France, Italy இது போன்ற வல்லரசுகள் ஒருபோதும் இஸ்ரேலை தனித்து விடவே மாட்டாங்க. தோற்க போகுது, அப்படி இஸ்ரேல் அழிய போகுதுங்கிற ஒரு நிலைமையெல்லாம் வந்தால் இத்தனை நாடுகள் சேர்ந்து அடிக்கும்போது இவர்கள் எல்லோருமே களமிறங்கி நிற்பாங்க. அப்போ வந்து இஸ்ரேல் தனித்து விடப்பட போவதே இல்லை. அந்த தைரியம்தான் இஸ்ரேல் தேசத்துக்கு இப்போ துரத்தி துரத்தி போய் இந்த அரபுகளை வந்து விரட்டி விரட்டி அடிக்கிறது. அதே போல் ஒருபோதும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நேரடி சண்டை வரைக்கும் வாய்ப்பே இல்லை. இஸ்ரேலும் ஈரானும் எல்லை பகுதிகளே இல்லை. இஸ்ரேலுக்கு தாண்டி ஒரு நாடு, அதை தாண்டி அதை தாண்டி தான் ஈரான் இருக்குமே ஒழிய இஸ்ரேலுக்கு ஈரானுக்கும் எல்லைகள் கிடையாது. இஸ்ரேலை சுற்றி 5 நாடுகள் இருப்பாங்க. எகிப்து, ஜோர்டான், சிரியா, லெபனான், பாலஸ்தீனம். இந்த 5 நாடுகள் தான் இஸ்ரேலை சுற்றி இருக்கிறது. இதில் வந்து எகிப்தும் ஜோர்டானும் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. எக்காரணம் கொண்டும் நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக சண்டைக்கு போக மாட்டோம், அவங்களுக்கு எதிரான ஏதாவது செயல்பாடுகளை எங்கள் மண்ணில் நடக்க இந்த பயங்கரவாதத்துக்கு அனுமதி தர மாட்டோம்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு செயல்பட்டு இருக்காங்க. அதனால இஸ்ரேலும் எகிப்தும் ஜோர்டானும் நட்புறவு நாடுகள். இந்த ட்ரையாங்கிள் வந்து ஒரு நட்புறவு நாடு. நேற்று கூட வந்து நிறைய மிசைலை வந்து ஜோர்டான் வான்வழியை வழியாக வந்தனால ஜோர்டானுடைய விமானப்படியே போய் இந்த ஈரானோட மிசைலாம் அழிச்சு விட்டாங்க. அப்போ மிச்சம் இருக்க 3 நாடுகள், பாலஸ்தீனம், லெபனான், சிரியா, இந்த 3 நாடுகள் துணையோடு தான் ஈரான் ஏதாவது சில்மிசம் பண்ண முடியும் இஸ்ரேலோட.
நேரடியான சண்டைக்கு வர முடியாது. அப்படி ஒரு வேளை சண்டைக்கெல்லாம் பெருசாக வந்தாங்கன்னா மிகப்பெரிய லாஸை கொடுத்துருவாங்க. ஈரானை எடுத்தே காமிச்சிருவாங்க. சில்மிசம் பண்ணலாம். அங்கே இருக்க இந்த பயங்கரவாதிகளை வச்சுக்கிட்டு இந்த ஹிஸ்புல்லா, இஸ்லாமிக் ஜிஹாதை வச்சு ஏதாவது சில்மிசம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய நேரடியாக சண்டை போறதுக்கான வாய்ப்பே இல்லை. இதில் பாலஸ்தீனம் கிட்டத்தட்ட அடித்து உடைக்கப்பட்டு விட்டது. அதாவது ஹமாஸ் வந்து இன்னைக்கெல்லாம் முற்றாக தோற்கடிக்கப்பட்டு விட்டாங்க. அதனால் பாலஸ்தீனம் எந்த பிரச்சனையுமே இல்லை. இனிமேல் நேரடியாக சண்டைக்கு வந்தால் லெபனான் இருக்க ஹிஸ்புல்லா இல்லை சிரியாவிலிருந்து சில்மிச குழு வரலாமே ஒழிய, இந்த ஹவுதி கிளர்ச்சியில் வரலாமே ஒழிய ஈரான் வந்து நேரடியாக வரக்கான வாய்ப்புகளே இல்லை. நேற்று மட்டுமே நடந்த சண்டையில் வந்து 320 வான்வெளி தாக்குதல் இஸ்ரேல் மேலே ஈரானால் அனுப்பப்பட்டது. 320 தாக்குதல் நடத்தப்பட்டது. அதில் 170 வந்து ட்ரோன் மூலமாக ஈரான் தாக்குதல் நடத்தினாங்க. 30 வந்து க்ரூஸ் மிசைல் மூலமாக தாக்குதல் நடத்தினாங்க. 120 வந்து பலாஸ்டிக் மிசைல் மூலமாக தாக்குதல் நடத்தினாங்க. இதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா இதில் 99.5% மிசைலை வானிலையே இஸ்ரேல் போய் அழிச்சிட்டாங்க. கஷ்டப்பட்டு இவங்க விடிய விடிய அனுப்பின 320ல அத்தனையுமே வானிலையே அழிக்கப்பட்டது. இதில் இஸ்ரேலில் வந்து இந்த 320 மிகப்பெரிய தாக்குதலில் எந்த சேதம் நடந்துச்சுன்னா, ஒரு 7 வயசு பிள்ளைக்கு ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. ஒரு விமான ஓடு பாதையில் ஒரு செங்கல் உடஞ்சிருக்கு. இதுதான் சேதம். விடிய விடிய இவனுங்க முட்டாள் மாதிரி 320 மிசைல் அனுப்பணும்னா இதுதான் சேதம். இதுக்கு இவனுங்க வந்து ஒரு கள்ள தூக்கி அடிச்சிருந்தாலே இந்த சேதம் நடந்திருக்கு. எதுக்கு 320 மிசைல் அனுப்புனாங்கன்னு தெரியல. இதுதான் இஸ்ரேலுக்கும் அவங்களுக்குள்ள வித்தியாசம். டெக்னாலஜியில் வந்து ரொம்ப சுப்பீரியராக இருப்பாங்க. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பார்த்தீங்கன்னா 2309 கிலோமீட்டர் வித்தியாசம் தரைவழியில். கிட்டத்தட்ட நீங்கள் 27 மணி நேரம் பயணம் பண்ணால் தான் ஈரான்லேருந்து இஸ்ரேலுக்கு வர முடியும். வான்வெளியில் பார்த்தீங்கன்னா 1725 கிலோமீட்டர் வான்வெளி வழியாக வரணும். நேருக்கு நேர் இவங்க மோத வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைய நிலைமைக்கு வந்து ஈரான் வந்து எக்காரணம் கொண்டு இஸ்ரேலோட நேரடி வந்து சண்டை போட முடியாது. அவங்களுடைய பலாஸ்டிக் மிசைல் மிக வேகமாக செல்லக்கூடியது வந்து அவங்க டெக்னாலஜி படி ஈரான்லேருந்து இஸ்ரேலுக்கு வரணும்னா 12 நிமிஷம் ஆகும். க்ரூஸ் மிசைல் வந்து இங்கே வரணும்னா 2 மணி நேரம் ஆகும். அதே சமயத்தில் ட்ரோன்ஸ் அது வந்து தாக்குதல் நடத்தினா 9 மணி நேரம் ஆகும். இதில் வந்து ஈரானோட டெக்னாலஜி அதை வந்து எதுவுமே இஸ்ரேலுக்குள்ளே வர முடியாத மாதிரி இஸ்ரேல் வந்து தோற்கடிச்சிருவாங்க. நேற்று அது பண்ணி தான் காமிச்சிருக்குங்க. 99.9% முறியடிக்கப்பட்டது. ஓகே, உங்களோட இராணுவ பலம் என்ன? முதல்ல மக்கள் தொகையில் வந்து கணக்கெடுத்தோம் அப்படின்னா உலக அளவில் வந்து இஸ்ரேலுடைய மக்கள் தொகை வந்து 92வது இடத்துல இருக்காங்க. அதே சமயத்தில் 17வது இடத்துல இருக்காங்க ஈரான். அந்த அளவுக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு ஈரான். ஃபிட் ஃபார் சர்வீஸ் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு தேசத்தில் இருக்க மக்கள் தொகையில் இராணுவத்துக்கு தேவை என்றால் அதுக்கு தேவையான உடற்கட்டுடன் மன திடத்துடன் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,10,00,000 பேர் ஈரானில் இருக்காங்க. ஃபிட் ஃபார் சர்வீஸ்க்கு, அதாவது இராணுவத்துக்கு போறக்கு, அதாவது கொஞ்ச நாள் ட்ரைனிங் கொடுத்தா போதும் அவங்களால ஃபைட் பண்ண முடியும்னா 4,10,00,000 பேர் ஈரானில் இருக்காங்க. அதே சமயத்தில் 31 லட்சம் பேர் தான் இந்த இஸ்ரேலில் இருக்காங்க. இந்த ஃபிட் ஃபார் சர்வீஸில் உலகத்திலேயே அதிகமாக ஃபிட் ஃபார் சர்வீஸ் நபர்களை வச்சிருக்க நாடு இந்தியா தான். ஏங்க இங்கே வந்து இளைஞர்கள் இளைஞர்கள் ரொம்ப அதிகமாக ஃபிட் ஃபார் சர்வீஸ் இருக்கவங்க, இராணுவத்துக்கு தேவையான உடற்கட்டு மனக்கட்டோடு இருக்கவங்க வந்து உலகத்திலேயே அதிகம் இந்தியா தான். அது ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் வந்து military personnel, regular military, reserve military, paramilitary அப்படிம்பாங்க. ரெகுலர் மிலிட்ரினா சம்பளம், அதாவது முழு நேர இராணுவத்தை வேலையாக வச்சுருக்குங்க. ரிசர்வ் வந்து ரிசர்வாக வச்சுருப்பாங்க. பேரா மிலிட்ரிங்கிறது துணை இராணுவம் அப்படிம்பாங்க. இதை வந்து மூணையும் சேர்த்து பார்க்கும்போது ஈரானில் வந்து இது வந்து 12 லட்சம் பேர் இருக்காங்க. அதே சமயத்தில் வெறும் 6.75 லட்சம் பேர் தான் இஸ்ரேல் இருக்காங்க. இப்படி சொல்லும்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அது எப்படி மிலிட்ரிலையும் ரொம்ப கம்மியாக இருக்காங்க இஸ்ரேலில், மக்கள் தொகையும் கம்மியாக இருக்காங்க, ஃபிட் ஃபார் சர்வீஸும் கம்மியாக இருக்காங்க, அது எப்படி போய் எல்லா வீணா வம்புக்கு வந்து அரபு நாடுகளுக்கு போகிறாங்க அப்படின்னா, 18 வயசுக்கு மேலே ஆனாவே இஸ்ரேலில் வந்து ஆணோ பெண்ணோ கட்டாயமாக இராணுவத்துக்கு வந்தே ஆகணும் பயிற்சிக்கு. 3 வருஷம் ஆணுக்கு உண்டு, 2 வருஷம் பெண்களுக்கு உண்டு. பெண்கள் அதுக்கப்புறம் வர தேவையில்லை. ஆண்கள் வந்து 3 வருஷம் முடிச்சு அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து ஒரு மாதம் போய் ட்ரெயின் எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது யூத மக்கள் தொகை வந்து இஸ்ரேலில் வந்து 70 லட்சம் பேர் இருக்காங்க. உலகம் பூரா 70 லட்சம் பேர் இருக்காங்க. 1,40,00,000 பேர் இருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட பாதி பேர் ஆயுதம் எடுக்க ரெடியாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் ஆயுதம் எடுக்க தெரிஞ்சவங்க ரெடியாக இருக்கவங்களா இருப்பாங்க. அப்படி பார்க்கறதுனால தான் உலகம் பூரா போய் வீணாக வந்து எத்தனை அரபு நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் வந்தாலுமே திரும்ப சண்டைக்கு ரெடியாக இருக்கிறது இந்த ரெகுலர் மிலிட்ரி சர்வீஸ் தான் இதுக்கு காரணம். அது பயிற்சிகள் தான் இதுக்கு காரணம். அதுபோக வந்து நம்ம வந்து வான்வெளி தாக்குதல் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் வந்து 612 போர் விமானங்கள், தாக்கும் விமானங்கள், போர் ஹெலிகாப்டர்கள், பயிற்சி கொடுக்கும் விமானங்கள், அதுபோக இந்த எரிபொருளை கொண்டு போகும் விமானங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு 612 இருக்கு. இதை வந்து அப்படியே ஈரானில் பார்த்தோம்னா 551 பேர், 551 தான் இருக்குது. டாங்குகள் சண்டையில் ரொம்ப முக்கியமானது. இந்த டாங்குகள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் வெறும் 1370 இருக்குது. அதே சமயத்தில் டாங்குகள் வந்து ஈரானில் பார்த்தீங்கன்னா 1996, ஈரானில் தான் அதிகமாக இருக்குது. அதே போக ஆர்மர்டு வெஹிக்கிள், கவச வாகனங்கள், நம்ம இராணுவ வீரர்களை கொண்டு போகிற கவச வாகனங்கள் ஈராக்கில், அதை வந்து இஸ்ரேலில் பார்த்தோம்னா 43,000 தான் இருக்குது. அதே சமயத்தில் அது ஈரானில் கணக்கெடுத்தீங்கன்னா 65,000 அதிகமாக இருக்குது. Artillery, towed artillery, self artillery, அதாவது பீரங்கிகள், தன்னை போல போகக்கூடிய பீரங்கிகள், இழுத்து செல்லக்கூடிய பீரங்கிகள், இது ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது இஸ்ரேலில் வெறும் 99 பீரங்கிகள் தான் இருக்குது. 2630 பீரங்கிகள் ஈரானில் இருக்குது.
மொபைல் ராக்கெட் லான்ச்சர், அதாவது நீங்கள் பார்ப்பீங்கன்னா சல்லு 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 போயிட்டே இருக்கும் ராக்கெட்டுகள். அது வந்து இஸ்ரேலில் வந்து வெறும் 150 தான் இருக்குது. 775 வந்து ஈரானில் இருக்குது. அதே போல் போர்க்கப்பல்கள், போர்க்கப்பல்னா மிகப்பெரிய கப்பல் இல்லை, சின்ன சின்ன கப்பல்கள், போட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் வந்து வெறும் 67 போர்க்கப்பல் மற்றும் சின்ன போட்டுகளாக இருக்குது. 101 வந்து ஈரானில் இருக்குது. நீர்மூழ்கிகள் பார்த்தீங்கன்னா 5 5 தான் இஸ்ரேலில் இருக்குது, 19 வந்து ஈரானில் இருக்குது. இப்படி வந்து ஆயுதங்களை கம்பேர் பண்ணால் மிக பல மடங்கு ஈரான் வந்து உயர்ந்திருக்கு. அப்போ அதை எப்படி இஸ்ரேல்கிட்ட இவ்வளோ கேவலமாக தோக்குது அப்படின்னு காரணம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ரொம்ப அவுட் ஆஃப் டெக்னாலஜி. இந்த ஈரான் வச்சிருக்கிறது அன்றைய காலகட்டத்தில் சேர்ந்தது. ரஷ்யா, சீனா, நார்த் கொரியா இதை போன்ற நாடுகளோட டெக்னாலஜியில் செயல்படக்கூடியது தான் நம்ம ஈரானுடைய ஆயுதங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து கரண்ட் டெக்னாலஜி, இஸ்ரேலே வந்து மிக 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 அறிவுள்ளவர்கள் ஆயுதங்கள் தயாரிப்பாங்க. இன்னைக்கு அணுகுண்டு வெடிக்கிறதுக்கு மூல காரணம் வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அவர் E = mc² அப்படின்பாரு. அதை வந்து அடிப்படையாக வச்சு செஞ்சது தான் அணுகுண்டு. அவர் ஒரு யூதர். இப்படி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாதனைகள் செய்தவர்கள், கண்டுபிடிப்பில் கொடுத்தது வந்து யூத மக்கள் தான். அவங்களுடைய டெக்னாலஜி வந்து அவங்களோட டெக்னாலஜி எல்லா ஆயுதமும். அதுபோக அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் வந்து அவங்களுக்கு ஆயுதங்களை கொடுக்குறாங்க இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் வச்சிருக்கிறது பூரா நவீனமான ஆயுதங்கள், ஈரான் வச்சிருக்கிறதெல்லாம் ரொம்ப அவுடேட்டட், மிக பழமையானது, துருப்பிடிச்சு போனதான் அவங்க வச்சுட்டு இருக்காங்க. இந்த எண்ணிக்கை வந்து ஈரானில் வந்து நிறைய இருந்தாலுமே ஒரு ஒப்பீடுக்காக சொல்கிறேன். இப்போ ஒரு 10,000 எலிக்குட்டி வருது, ஒரு 200 சிங்கக்குட்டி வருது. எது ஜெயிக்கும் அப்படின்னா சிங்கங்கள் தான் ஜெயிக்கும். எண்ணிக்கை வச்சு கணக்கு இல்லை. எலிக்குட்டி எலி வந்து எலி தான், பூனை வந்து பூனை தான், சிங்கம் சிங்கம் தான். இஸ்ரேல் வந்து ஒரு சிங்கத்தோட கேட்டகரியில் வச்சுக்கலாம். அவங்களோட ஆயுதங்கள், அவங்களோட ஆட்கள், இராணுவ வீரர்களும் அந்த அளவுக்கு பயிற்சி பெற்றவர்கள், ரொம்ப அப்டேட்டாக இருப்பாங்க. ஈரான் மற்ற அரபு நாடுகள் ரொம்ப அவுடேட்டட். இது இப்போ பாகிஸ்தான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவுடேட்டட். ஒரு 10,000 எலிக்குட்டி சண்டைக்கு வந்தாலும் ஒரு 50 சிங்கங்கள் வந்து அதுக்கு அதை தோக்கடிச்சிடும். இதுதான் இந்த எண்ணிக்கை காட்டுது. இது போக ரொம்ப முக்கியமானது வந்து அணுகுண்டுகள் மற்றும் ஹைட்ரஜன் குண்டுகள். அத்தனை இஸ்லாமிய அரபிய நாடுகளையும் அழிக்க தேவையான அணுகுண்டுகளையும் ஹைட்ரஜன் குண்டுகளையும் இஸ்ரேல் ரெடியாக வச்சுருக்காங்க. அது கொண்டு போகக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணைகள் அது எல்லாமே இஸ்ரேல் வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. எத்தனை இஸ்லாமிய அரபு நாடுகள் வந்தாலுமே நின்று பார்த்துருவாங்க. இந்த அணுகுண்டுகள், ஹைட்ரஜன் குண்டுகள், கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணைகள் வந்து ஈரானில் கிடையாது. ஈரான் வெறும் இந்த ஆள் பலத்தையும் இந்த மாதிரி ட்ரோன் இதை வச்சு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் வந்து எந்தவித அணுகுண்டுகள் அந்த நாட்டுக்கு வந்து ஒரு மிசைல் மூலமாக வந்தால் அதை தடுக்கக்கூடிய ஏரோ 2, ஏரோ 3, டேவிட் ஸ்லிங், அதுபோக அயன்டோம், இந்த மாதிரி வான் பாதுகாப்பு சாதனங்கள் வந்து உலகத்திலே நம்பர் 1 இஸ்ரேலில் தான் இருக்குது. அவங்களுடைய ஏரோ 1, இந்த ஏரோ 2, ஏரோ 3 நம்ம இந்தியா வாங்கியிருக்கிறோம். வான் பாதுகாப்பு சாதனங்களை அவங்களை அடிச்சுக்கவே முடியாது. அதை போன்ற எந்த வான் பாதுகாப்பு சாதனங்கள், அதாவது அட்வான்ஸ் ஆனது வந்து ஈரானில் எதுவுமே இல்லை. அங்கே போய் இஸ்ரேலோடைய ஒரு மிசைல் போனால் ஈரானால் வேடிக்கை தான் பார்க்க முடியும். அதே சமயத்தில் ஈரான் வந்து எந்தவித மிசைலையும் போர் விமானங்கள் எதை அனுப்பினாலுமே அவங்க வந்து வான்லேயே மறிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வான் பாதுகாப்பு சாதனங்களை வச்சிருக்கிறது, அட்வான்ஸாக வச்சிருக்கிறது இஸ்ரேல் தான். அனைத்து இஸ்லாமிய அரபு நாடுகளுமே சண்டைக்கு சேர்ந்து வந்தாலுமே நின்று பார்க்கக்கூடிய படை வீரர்கள், அது போக போர் விமானங்கள், கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணைகள், அணுகுண்டுகள், ஹைட்ரஜன் குண்டுகள், இது எல்லாமே இஸ்ரேல் இருக்கு. அதனால அவங்களோட துணிச்சலாக சண்டை போடுறது. இன்னைக்கு வந்து இந்த சண்டை ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு குறுகிய காலத்தில் முடிஞ்சிடும். இது வந்து மிகப்பெரிய சண்டையாக மாறாது. அநேகமாக எனக்கு தெரிஞ்ச இந்த ஈரான் வந்து இந்த நேற்று அனுப்பின இந்த 360 வான்வழி தாக்குதல், இன்னும் ஒரு சில தாக்குதலே திருப்திப்பட்டு பேசாமல் இருந்துக்குவாங்க. அதுக்கு மேலே அவங்களால எதுவுமே முடியாது. ஏன்னா எல்லாத்தையுமே அவங்க வான்வழி தடுத்துருவாங்க. அப்படி ஒரு வேளை நேருக்கு நேர் ஒரு சண்டை வேலை வந்தாலுமே ஈரான் மட்டுமல்ல, ஒரு சேர அனைத்து இஸ்லாமிய அரபு நாடுகள் சேர்ந்தாலும் இஸ்ரேலை வெற்றி கொள்ள முடியாது. அனைத்து இஸ்லாமிய அரபு நாடுகளையுமே வேரோடும் வேரடி மண்ணோடும் அவங்க இருந்த இடம் தெரியாமல் இஸ்ரேல்னால அழிக்க முடியும். நன்றிகள்.